ஒரு சிறிய ராஜ்யத்தில் பார்த்திபன் என்ற ஒரு ஞானமுள்ள நீதிபதி மற்றும் நியாயத்திற்கு பெயர் பெற்றவர் வாழ்ந்து வந்தார். அருண் மற்றும் சோமு என்ற இரண்டு வணிகர்கள் ஒரு நிலத்தின் மீதான தகராறில் அவரிடம் வந்தனர். இருவரும் நிலம் தமக்குரியது என்று உரிமை கோரினர். ஆனால் ஆவணங்கள் தெளிவாக இல்லை. இரு தரப்பையும் கேட்ட பிறகு தீர்ப்பை முடிவு செய்ய ஒரு நாள் தேவை என்று பார்த்திபன் கூறினார். அன்றிரவு சோமு ரகசியமாக பார்த்திபனின் வீட்டிற்குச் சென்று ஒரு தங்கப் பையை அவரது வீட்டு வாசலில் வைத்து அத்துடன் ஒரு குறிப்பையும் வைத்தார். அதில், எனக்கு ஆதரவாக நீங்கள் தீர்ப்பை வழங்கினால் இது போன்று தங்க நாணயத்தை பெறுவீர்கள் என்று எழுதியிருந்தது. மறுநாள் காலை நீதிமன்றம் நிரம்பியிருந்தது. சோமு பக்கம்தான் தீர்ப்பு வரும் என்று மக்கள் கிசுகிசுத்தனர். பார்த்திபன் தங்கப் பையை கையில் பிடித்துக்கொண்டு உள்ளே நுழைந்தார். இந்த தங்கம் நீதியை வளைக்க என் வாசலில் வைக்கப்பட்டது. ஆனால் இதை தெரிந்து கொள்ளுங்கள், எந்த செல்வமும் நியாயத்தை விலைக்கு வாங்க முடியாது என்று உறுதியாக பார்த்திபன் கூறினார். அவர் சோமுவிடம் திரும்பி நீதியை வாங்க முயற்சித்து, இந்த நிலத்தில் வர்த்தகம் செய்யும் உங்கள் உரிமையை இழந்துவிட்டீர்கள் என்றார். கூட்டம் கைத்தட்டல்களால் வெடித்தது. அதில் ஒருவர் பார்த்திபனை பார்த்து, நீங்க தங்கத்தை யாருக்கும் தெரியாமல் வைத்திருந்திருக்கலாம், ஆனால் நீங்கள் ஏன் அப்படி செய்யவில்லை என்று கேட்டார். பார்த்திபன் சிரித்துக்கொண்டே, நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே யோழிய விடல். இந்த தங்க நாணயங்கள் எனக்கு பெரிதும் உபயோகமாக இருந்திருக்கும். ஆனால் நீதியை விட்டு விலகுவதால் வரும் லாபம் என்னை என்றென்றும் ஏழையாக்கப் போதுமானது. அதனால் நீதியை விட்டு விலகுவதால் வரும் லாபத்தை அப்பொழுதே விட்டு விலகிட வேண்டும் என்று பதிலளித்தார்.